14/3/2025 வெள்ளிக்கிழமை. இது உங்கள் நேரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷராசி. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாது சில நேரங்களில் முன்கோபத்தாலோ நண்பர்களாலோ ஏற்பட்ட வீண் தகராறுகள், மன உளைச்சல்கள் நீங்கி சிறப்பான நாளாக இன்று அமையும். உங்களுக்கு இன்று கொஞ்சம் செலவுகள், விரய செலவுகள் ஆகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செலவுகளை குறைத்து நீங்கள் மகாலட்சுமியை வழிபட இன்று உங்களுக்கு சுபமான நாள். காலபுருஷ தத்துவத்துடைய இரண்டாவது ராசி ரிஷபராசி. எடுத்துக்கொண்ட காரியங்கள் நிதானமாக கடைபிடிக்க வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். நிதானமாக எதையும் செய்ய நினைக்கும் நீங்கள் வேகமாக செய்வதால் உங்களுக்கு பல நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இதுவரை நீங்கள் தொழிலிலோ அல்லது கொடுக்கல் வாங்கலிலோ ஏதாவது நஷ்டங்களோ அல்லது கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவில்லை என்றால் இன்றைய நாள் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துவதற்கு, அதாவது நீங்கள் பணம் கேட்டு கொடுக்காதவர்கள்ட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட பணம் வாங்கினவங்க திருப்பி கொடுப்பாங்க. நீங்கள் மகா கணபதியை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் என்ன திட்டம் போட்டீங்களோ இந்த திட்டம் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய மூணாவது ராசி மிதுன ராசி. உதவும் குணத்தால் நீங்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணி இன்றைக்கி மன உளைச்சல்லையும் தேவையில்லாத விவாதங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழலும் உண்டாகும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாத உங்களுடைய நண்பர்களாலோ கூட பழகியவர்களாலோ உங்களுக்கு மன உளைச்சல்களும் சில அவமானங்களும் ஏற்பட்டு மறையலாம். நீங்கள் இன்று பெருமாளை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு ஏற்படும் மன உளைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படும் வீண் விவாதங்களிலும் நீங்கள் விடுபடலாம். காலபுருஷ தத்துவத்துடைய நான்காவது ராசி கடகராசி. எதிலும் முதலிடம் பிடித்து விடலாம் என்று முன்னேற துடிக்கும் நீங்கள் எதிலும் முன்னேற முடியாமல் இப்போது தவித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தான் சொல்றோம். ஏன்னா அஷ்டம சனி உங்களை பிடிச்சி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய மார்ச் மாதம் 29 அஷ்டம சனி உங்களுக்கு முடிய போகுது. இதனால வீண் செலவுகள் குறையிறது மட்டும் இல்லாத எதிர்பார்க்காத திடீர் லாபங்களும் தொழிலில் முன்னேற்றங்களும் புதிய நண்பர்களால் உங்களுக்கு கூட்டு முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. நீங்கள் இன்று சரஸ்வதியை வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்ற மிகுந்த நாளாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய அஞ்சாவது ராசி சிம்ம ராசி. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடித்து காட்ட வேண்டும் என்று ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள் உங்களுக்கு. இன்னைக்கு உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு ஒரு முன்னேற்றம், அது மட்டும் இல்லாத லாபங்கள் கிடைக்கும். என்னப்பா டெய்லி வீணாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம், எந்த தொழில் செய்தும் அதில் லாபம் இல்லை, நண்பர்கிட்ட இருக்க முகத்தை காட்டுறாங்க, உறவினர்கள்ட்ட அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது, என்ன செய்யறது, நம்ம சாதிச்சு காட்டணும்னு துடிக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். நீங்கள் காலபைரவரை வந்து வழிபாடு பண்ணுறனால இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்த காரியங்களில் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய ஆறாவது ராசி கன்னி ராசி. வரவிற்கு ஏற்றாற்போல் செலவு செய்ய வேண்டும். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து கையில் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லியோ அல்லது கடன் வாங்கியோ அல்லது கொடுக்குறாங்கன்னு சொல்லி காசை வாங்கி நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பணத்திற்கு தட்டுப்பாடுகளும் ஒரு சில சில செலவுகளை என்ன செய்யறது, வாங்கினவங்கள்ட்ட என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாத மன உளைச்சல்ல இருப்பீங்க. ஆனால் இதே நாள் இப்படியே உங்களுக்கு இருந்துராது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அற்புதமான நாள். எல்லாவற்றையும் மாற்றி முடிக்கக்கூடியது, அதாவது எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய நாள். நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அல்லது நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அல்லது குரு தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய ஏழாம் ராசி துலா ராசி. ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் இன்று செயல்படக்கூடிய நாள். நீங்க இதுவரைக்கும் நீங்க பட்ட அவமானங்களுக்கு இன்று உங்களுக்கு ஒரு சாதகமான செய்தி வந்து சேரும். தூரத்து உறவுகளால் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைக்கும். அதனால உங்களுக்கு பொன், பொருள், இடம், வீடு, மனை சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்க இன்றைக்கு எதை செய்தாலும் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கக்கூடிய நாள். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் எட்டாவது ராசி விருச்சிக ராசி. தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையோட நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் கண்டிப்பா உங்களை கைவிடாது. என்றாவது ஒரு நாள் நமக்கு மாறிடாதான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்க வண்டி வாகனத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சாட்சி கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கறது, கடன் வாங்கி கொடுக்கறது, கைமாத்தா கொடுக்கக்கூடியதை எதுவுமே செய்யாதீங்க. நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனையா வந்து முடியும். நீங்க இன்னைக்கு கவனமா இருந்தீங்கன்னா நாளைய நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நீங்க விநாயகர் பெருமான வழிபாடு பண்றதுனால உங்க தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. அதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் நழுவ விட்டுட்டு இப்போ வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி. நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்காத வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத சுப செய்திகள். நான் ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை வந்து கிணத்துல போட்ட கல்லாட்டம் கிடக்குங்க, இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல, அது ஒரு பதில் கிடைக்காமையே இருக்குது அப்படின்னு சொல்லி கிணத்துல போட்ட கல்லாட்டம் கிடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனம் தேவை. வட்டிக்கு கொடுக்குறவங்க, வட்டிக்கு வாங்குறவங்க இன்றைக்கு கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இன்றைக்கு நீங்கள் மகாலட்சுமி அல்லது சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறதுனால பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய மனசிக்கல்கள் நீங்கும். காலபுருஷ தத்துவத்துடைய 10வது ராசி மகர ராசி. மனித நேயத்துடைய தான் நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லாத்துக்குமே நான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் கஷ்டம்னு வரும்போது மட்டும் யாரும் உதவி செய்யலை. பணம் இருக்கும்போது எல்லாருமே கூட இருந்தாங்க. இப்போ பணம் இல்லை, நான் கஷ்டப்படுறேங்கும் போது எனக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு நான் எதிர்பார்க்கும் போது அவர்கள் என்னை விட்டு விலகி போகிறாங்க. இதனாலேயே நண்பர்களையும் உறவினர்களையும் வெறுத்துட்டேன்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள், நாளைக்கு உங்களுக்கு ஒரு சுப செய்திகள் ஒன்று வந்து சேரும். அந்த சுப செய்திகள் அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாகவோ அல்லது புதிய வண்டி வாகனங்களோ அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சாதகமான உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கும். நீங்க வந்து சனி பகவானை சனிக்கிழமை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு விசேஷமான நாள். காலபுருஷ தத்துவத்துடைய 11வது ராசி கும்பராசி.
குற்றச்சாட்டிற்கு பயப்படாத ராசி. யார் என்ன சொன்னா என்ன, என் வேலையை நான் பார்ப்பேன், எனக்கு பிடிச்சதை தான் நான் செய்வேன், என்னை யாரும் தப்பு சொல்கிறவங்க தான் தவறானவங்க அப்படிங்கக்கூடிய மனநிலையிலேயே ஓடிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, காடு மிரண்டால் சாது கொள்ளாதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்களுடைய கோபத்தை பீறிட்டு, அதாவது எரிமலை போல வெடிச்சு செதறுவாங்க. ஆனால் இதுவரைக்கும் இருந்த கோபதாபங்கள்லாம் குறைஞ்சு ஒரு தோல்வி நிலை, தோல்வியான ஒரு மனநிலைகள்லாம் மாறி வெற்றிக்கு உண்டான நாள் இன்றைய நாள். நீங்கள் எதை தொட்டாலும் துலங்கும், எதை செய்தாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்னைக்கு வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணுறனால உங்களுக்கு விசேஷமான நாளாக அமையும். காலபுருஷ தத்துவத்துடைய 12வது ராசி மீன ராசி. மனசாட்சியோட நான் செயல்படுறேன், எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறேன், மனசாட்சியோட நான் இருக்கிறதுனால தான் நான் கஷ்டப்படுறேன் போல இருக்கு, கடவுள் இருக்கா இல்லையா, எப்பயுமே நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்க மீனராசி நேயர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு நல்ல நிலை இருக்காது. அதாவது உடம்பு முடியல, ஒரு மயக்கமாக இருக்குது, வயிறு வலிக்குது, என்னால் சாப்பிட முடியல, அல்சராக இருக்குது, என்னால் தொழிலுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், நான் உழைக்கிறேன், வேலை செய்கிறேன், எனக்கு எந்த வருமானமும் அதுக்கு ஏற்ற மாதிரியான தகுதிக்கு ஏற்ற வரவுகள் இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான நாள். நீங்கள் இன்னைக்கு சுக்கிரனுக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் இந்த மாதம் ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று வாங்க. உங்களுக்கு தொழிலும் உடலும் ரொம்ப நலமாக இருக்கும். இன்றைக்கு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கும். 4th estate சார்பாக அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.